வாதம் 84இல் பாசஸ்தம்பம் அப்படின்னு ஒரு வாதம் இருக்குது. அது வந்துச்சுன்னா முதுகெலும்பை அப்படி முறுக்கி வலிக்கும். முழங்காலும் கணுக்காலும் கடுப்பு அதிகமாக இருக்கும். உடம்பு எங்கேயும் சோம்பல் அதிகமாக இருக்கும். கண் மயங்கி புகைச்சல் உண்டாகும். நெற்றி, வாய் இதெல்லாம் வறண்டு போயிடும். வாய் புளிப்பு சுவை இருக்கிற மாதிரி இருக்கும். வயிறு மந்தமாயிரும். நாடி படபடத்து காணப்படும். நரம்பு தசைகளெல்லாம் வலிக்கும். எதனால் வருதுன்னா, வாதக்குற்றம் அதிகமாக இருக்கும்போது உடலுறவு செய்கிறதுனாலையும், அதாவது வாத குற்றங்கள் அதிகமாக இருக்கும்போது உடலுறவு செய்கிறதுனாலையும், அந்த நேரத்தில் வாதக்குற்றம் அதிகமாக இருக்கும்போது ரொம்ப தூரம் நடக்கிறதுனாலையும், வாதக்குற்றம் அதிகமாக இருக்கும்போது குளிர்காற்று பனிக்காற்று மேலே படுறதுனாலையும், இந்த வாதக்குற்றம் அதிகமாக இருக்கும்போது கிழங்கு காய்கனி அதிகமாக சாப்பிட்டு அதோட தயிரும் சேர்த்து சாப்பிட்றதுனால இந்த நோய்கள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நோய்க்கு பேர் பசஸ்தம்பம் அப்படின்னு.